இப்போ கனவு காணுன்னு இருக்குல்ல, நான் எனக்காக கனவு காண்றத விட எல்லோருக்காகவும் கனவு காண வேண்டும். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாட மாளிகையில் வாழணும், எனக்கு ஒரு நீச்சல் குளம் வேணும் அப்படின்னு தான் கனவு காண்றானுங்க. எனக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பங்களா வேணும் அப்படி தான் கனவு காண்றான். நம்ம கனவுகள் அப்படி இருக்கக்கூடாது, சுயநலமாக இருக்குது. இது சுயநலமான கனவு. எல்லோருக்காகவும் கனவு காண வேண்டும். அதுக்கு பதிலாக உனக்கு ஒரு நீச்சல் குளம் வேணும் அப்படின்னு நினைக்காத. உன் தெருவில் ஒரு நீச்சல் குளம் இருந்தால் எல்லாரும் வந்து குளிக்கலாம்ல. ஒவ்வொரு வீட்டுக்கும் நீச்சல் குளம் வைக்க முடியுமா? முடியாதுல்ல, முடியாது. அப்போ அப்படி இருக்கும்போது அப்போ உன் தெருவில் ஒரு ஐம்பது ஆண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், ஐம்பது பெண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், அப்படி கனவு காணு. அந்த மாதிரி ஆடம்பரமாக கனவு காண்றது தப்பு கிடையாது. ஆனால் உனக்காக நீ ஆடம்பரமாக கனவு காணாத. நீ மட்டும் ஆடம்பரமாக வாழணும்னு கனவு காணாத. எல்லாருமே ஆடம்பரமாக வாழ வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணும்? எல்லாருமே நீச்சல் குளம் வச்சுக்க முடியுமா? வீட்டில் நீச்சல் அடித்து குளிக்கணும்னு ஆசை எல்லா, அப்போ எல்லாரும் வீட்டுக்கு வீடு நீச்சல் குளம் கட்ட முடியாது. அப்படின்னா ஒரு தெரு ஐம்பது ஆண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், ஐம்பது பெண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், அப்படி கனவு காணு. இந்த மாதிரி தான் ஆடம்பரமாக கனவு காணும்போது அது தவறல்ல. அதை போய் எல்லோருக்குமாக கனவு காணு. அப்போ இங்கே ஒரு பிரிட்ஜ் இருந்தால் நல்லாயிருக்கும், இங்கே ஒரு நல்ல அகலமான நடை நல்ல ரோடு இருந்தால் நல்லாயிருக்கும், இங்கே ஒரு பூங்கா இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி கனவு காணு. சிலர் சிலர் எப்படி கனவு காண்றாங்க? பெரும்பாலான மக்கள் வந்து எனக்கு பெரிய தோட்டம் இருக்கணும், கெஸ்ட் ஹவுஸ் இருக்கணும், பெரிய நான் அங்கே வந்து வாக்கிங் போடணும், அது சுற்றி ரோடு இருக்கணும், அங்கே யாருமே உள்ளே வரக்கூடாது, நான் அது சுற்றி அதுக்குள்ளே நீச்சல் குளம் இருக்கணும், எனக்குன்னு ஒரு ஜிம் இருக்கணும். இப்படி என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை தனக்காக கற்பனை செய்கிறார்கள். அப்படி இல்லை, அது எல்லோருக்கும் தான் தேவை, உனக்கு மட்டும் தேவையில்லை. எல்லாருக்கும் தான் நீச்சல் குளம் தேவை, எல்லாருக்கும் தான் ஒரு ஜிம்மு தேவை, எல்லாருக்கும் தான் ஒரு நடை ஒரு பூங்கா தேவை. அந்த மாதிரி கவனம் எல்லாருக்குமாக கற்பனை செய், உனக்காக கற்பனை செய்யாதே. அதுதான் தப்பு. ஆடம்பரமாக ஆடம்பரம் ஆடம்பரமாக வாழணும்னு எல்லாருக்கும் ஆசை. அப்போ எல்லாருக்காகவும் ஒரு நீச்சல், எல்லோருக்கும் ஒரு ஐம்பது ஆண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், ஐம்பது பெண்கள், அதுபோல் ஐம்பது ஆண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி கூடம், ஐம்பது பெண்களுக்கு ஒரு உடற் உடற்பயிற்சி கூடம், அது மாதிரி ஒரு ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு பூங்கா, இந்த மாதிரி கனவு காணும். அப்போ விளையாட்டு மைதானம், ஆண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், ஒவ்வொரு ஐம்பது ஆண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம், ஐம்பது பெண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம். இப்படி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு தனக்கு ஒரு விளையாட்டு மைதானம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் தனக்காக கற்பனை செய்கிறான். ஒரு பெரிய பெரிய பணக்காரங்க பாருங்க, கோடீஸ்வரன் தனக்காக அவன் விளையாட்டு மைதானம் ஒரு தோட்டத்தில் கூட வச்சுருப்பான். ஒரு ஃபுட்பால் கிரவுண்டோ அல்லது வந்து ஒரு வாலிபால் கிரவுண்டு கூட வச்சுருப்பான், ஒரு கூடைப்பந்து, தனக்கு விரும்பிய நண்பர்களோடு விளையாடுறதுக்காக. அப்படி கனவு காண்றான். அப்படி கனவு காணக்கூடாது, தப்பு. எல்லோருக்காகவும் எல்லோருக்கும் வேண்டும் அது. அப்படி இருக்கும்போது அந்த ஆடம்பரத்துலேயும் ஒரு நேர்மை இருக்குது. அப்படின்னா உனக்கு என்ன தேவை அதை எல்லோருக்குமே தேவையாக இருக்குது. அது அப்போ எல்லோருக்கும் இதை எப்படி சாத்தியப்படுத்துவது? அப்படி உனக்கு மட்டும் நீச்சல் குளம் வேணும், எல்லாருக்கும் தான் நீச்சல் அடித்து குளிக்கணும்னு ஆசையாக இருக்குது, அப்போ அதை எல்லோருக்கும் எப்படி சாத்தியப்படுத்துவது? அப்படின்னா என்ன பண்ணணும்னா மக்கள் வசிப்பிடங்களுக்கிடையே நிறைய கால்வாய்களை உருவாக்க வேண்டும். அப்போ அதை ஆற்றோடு இணைக்க வேண்டும் கால்வாய்கள். அப்போ மக்கள் வசிப்பிடங்களுக்கு இடையில கால்வாய் போவோம், அதில் சாக்கடை கலந்துடக்கூடாது, அதில் குளிப்பதற்காக மட்டும்தான். சோப் போட்டு குளிக்கக்கூடாது, துணி துவைக்கக்கூடாது, ஒன்லி குளிக்கிறதுக்காக மட்டும்தான்.
உன் வீட்டில் பாத்ரூமில் சோப் போட்டு குளிச்சுட்டு வா, இல்லை இங்கே குளிச்சுட்டு போயிட்டு அங்கே போய் சோப் போட்டு குளி. ஆனால் இங்கே வந்து ஒரு பொது நீர்நிலையில் நீ சோப் போட்டு குளிக்கக்கூடாது. அப்போ எச்சி துப்பாத, சிறுநீர் கழிக்காத, குண்டி கிண்டி கழுவிடாத, இந்த மாதிரி. ஏன்னா இது குளிப்பதற்காக. அப்போ ஒரு இந்த மாதிரி இதை கனவு காணலாம். ஒரு நீச்சல் குளங்க இருக்கணும் அப்படின்னு கனவு காணலாம். பொது குடியிருப்பு பகுதிகளுக்கிடையே கால்வாய்களை, எல்லா குடியிருப்புகளுக்கும் அந்த கால்வாய் போகணும், அதன் வழியாக நல்ல தண்ணீர் செல்ல வேண்டும், அங்கே மக்கள் குளிக்க வேண்டும். இது எல்லோரும் குளிப்பதற்காக. அதில் வந்து நம்ம எந்த அசுத்தத்தையும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்து எல்லோருக்காகவும் கனவு காணணும். அப்போ இந்த வாழ்க்கை அழகாக இருக்கும். இந்த ஆடம்பரமாக கனவு காண்பதில் உள்ள ஒரு நேர்மை இதுதான்.